Welcome to Banumathi Guru kitchen. நம்ம இப்போ புதுமையான ஒரு சப்பாத்தி செய்ய போகிறோம். இதுக்கு வந்து கோஸ், முட்டைக்கோஸ் எடுத்துக்க போகிறோம். இதை வந்து இந்த மாதிரி கட்டரில் நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா சின்ன சின்னதாக இதை மாவில் போட்டு நம்ம பிசைய போகிறோம். இந்த மாவு இது வந்து மோரார்லெஸ் எல்லார் வீட்லேயும் இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து நம்ம நல்லா உள்ளே சின்ன சின்னதாக போட்டுட்டு நல்லா நம்ம இப்படி ப்ரெஸ் பண்ணும்போது நல்லா சூப்பராக சின்ன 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 பீஸ்களாக ஆகிடுது. இது ஒரு அந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து 2 கப்பு, இதில் வந்து 2 கப்பு கோதுமை மாவு. இதில் நம்ம ஒரு அரை கப்பு இந்த கோஸ் துருவல் இதில் யூஸ் பண்ணிக்கலாம். கரெக்டாக பாருங்கள், இது அரை கப்பு தான் இருக்குது. இதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கோஸு சின்ன சின்னதாக கட் பண்ணால் என்ன கட் பண்ணாலும் சில பேருக்கு தான் ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ண வரும். அதனால் வந்து இதில் கட் பண்ணிட்டோம்னா ரொம்ப சின்ன சின்ன பீசஸாக இருக்கும். அதனால் இது போட்டாச்சு. இப்போ வந்து ஓமத்தை நல்லா ஒரு அரை டீஸ்பூன் ஓமம் நல்லா கையில் இது மாதிரி செஞ்சுட்டு இதில் ஓமம் போட்டுடலாம். ஓமம் போட்டிருக்கேன் பாருங்கள். இதோட சாட் மசாலா பவுட்ரு வந்து இது ஒரு கொஞ்சம் ஒரு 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 டீஸ்பூன். இப்போ நம்ம இந்த கோதுமை மாவுக்கு அளவாக 2 கப்புக்கு அரை கப்பு கோஸ் மாதிரி, வீட்டில் கொஞ்சம் நிறைய பேர் இருந்தால் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கோதுமை மாவு கூட சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு டீஸ்பூன் இந்த சாட் மசாலா பவுடர் சேர்க்குறேன். அதுக்கப்புறமா சால்ட்டு, தேவையான அளவுக்கு சால்ட் எடுத்துக்கலாம். சால்ட் வந்து இது ஒரு 3/4 டீஸ்பூன் சால்ட் சேர்த்தாச்சு. இதை வந்து நம்ம இப்போ பிசைஞ்சிக்க போகிறோம். தண்ணி விட்டு நல்லா உப்பு போட்டாச்சு, ஓமம் போட்டாச்சு, கோஸ் சாட் மசாலா பொடி. இதில் வந்து ஒரு டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். இதில் ஒரே ஒரு டீஸ்பூன் ஆயில் கொஞ்சம் விட்டுட்டு ஆயிலும் விட்டாச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு சப்பாத்தி மாவு பிசைகிற அந்த பதத்துக்கு பிசைஞ்சிக்க போகிறோம். பாருங்கள், நல்லா ஸ்மூத்தாக மாவு பிசைஞ்சு வச்சாச்சு. இதில் வந்து கோஸ் சேர்த்துருக்கிறதுனால இதில் வந்து கோஸ் சேர்த்துருக்கோம். அதனால வந்து இது ரொம்ப நேரம்லாம் விடக்கூடாது. விட்டாக்கா ஒரு மாதிரி தண்ணி விட்டுக்கும். கரெக்டாக 15 நிமிஷம் தான் இந்த மாவு. 15 நிமிஷம் ஆன உடனே நம்ம இது செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து செஞ்சுட்டு ஆக்சுவலாக இது வந்து அப்படியே அந்த ஓமம் சாட் மசாலாலாம் சேர்த்துருக்கிறதுனால அப்படியே கூட சாப்பிடணுன்னா சாப்பிட்லாம். இல்லைன்னா சைட் டிஷ் இல்லாமல் சாப்பிட முடியாதுன்னா என்ன வேணால் நம்ம இஷ்டம், நம்ம என்ன வேணால் செஞ்சுக்கலாம். இப்போ 15 மினிட்ஸ் கழிச்சுட்டு இது செய்ய ஆரம்பிக்கலாம்.
சப்பாத்தி மாவு பிசைஞ்சிட்டு நீங்கள் பாருங்கள், நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. ஒரு 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. செய்ய ஆரம்பிச்சிடலாம். இது வந்து மாவு ஒரு இவ்வளோ இவ்வளோ பெரிய உருண்டைகளாக கட் பண்ணி பராட்டா மாதிரி நல்லா வெஜிடபிள்ஸ் சேர்த்ததுக்கு அதுக்கும் நல்லா சாஃப்ட்டுன்னா சாஃப்டாக இருக்குது. நம்ம கொஞ்சம் நல்லா கோதுமை மாவு நல்லா விட்டுட்டு இதுக்கு கொஞ்சம் கோதுமை மாவு நல்லா டிப் பண்ணி தான் செய்யணும். லூஸாக இருக்குது மாவு, நல்லா சாஃப்டாக வரும் சப்பாத்தி. கேபேஜ் பராத்தா நல்லா அந்த நிறைய வெஜ் அதில் இது கோஸ் இருக்கிறதுனால சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஓமம் இது வந்து நான் செய்கிறத நீங்கள் பார்க்கறத விட நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா தான் அதில் எந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்குன்னு தெரியும். ஏன்னா அதில் ஓமம், சாட் மசாலா எல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதனால் சூப்பராக கொஞ்சம் திக்னஸாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் இது சப்பாத்தி. அது ஒரு சைடு வேகிறதுக்குள்ளார நம்ம அதுக்குள்ளே இன்னொன்று ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம கையில் கூட செஞ்சுட்டே போனால் நல்லா வரும், நார்த் சைடு மாதிரி. ரெண்டு சைடும் நல்லா கொஞ்சம் வேக விட்டுட்டு இது வந்து சூப்பரான ஒரு சப்பாத்தி ரெடி பாருங்கள். வெஜிடபிள்ஸ் இருக்கிறது அந்த அளவுக்கு தெரியாது, ஆனால் டேஸ்ட் வந்து வைஸ் நம்ம வாயில் வைக்கும்போது நல்லா அந்த ஸ்மெல் வந்து சூப்பராக தெரியும். இது வந்து நீங்கள் கொஞ்சம் நெய் தடவி இது ரெண்டு சைடும் கொஞ்சமாக லைட்டாக இதுக்கு வந்து கீ வந்து நல்லா லைட்டாக ரொம்ப ஒரு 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 ஸ்பூன் அந்த அளவுக்கு போதும். சூப்பரான சப்பாத்தி இது கேபேஜ் பராத்தா ரெடி ஆகிடுச்சு பாருங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குது. இன்னும் ஒரு 2-3 பண்ணலாம். கேபேஜ் பராட்டா ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் மாவு பிசைஞ்சதை பார்த்துருப்பீங்க, நல்லா சாஃப்டாக வந்தது. இப்போ பாருங்கள், இது கூட எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா அருமையாக வந்திருக்கு சப்பாத்தி. அப்படியே பரோட்டா மாதிரியே நல்லா வந்திருக்கு. இது வந்து நம்ம என்ன சைட் டிஷ் வேணால் சாப்பிட்லாம். இல்லை சைட் டிஷ் இல்லாமே கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து உள்ள ஓமம், அதுக்கப்புறமா இந்த சாட் மசாலாலாம் போட்டிருக்கிறதுனால நல்லா அப்படியே சாஃப்ட் அருமையாக வந்திருக்கு பாருங்கள் சப்பாத்தி. இதே மாதிரி பாருங்கள், ஒரு பீஸ் அவ்வளோ சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு. ஓமம் வந்து ஓமம் அப்படியே ஒரு மாதிரி நல்ல ஓமம் வாசனையாக கமகமான்னு சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்பாத்தின்னா சப்பாத்தி அவ்வளோ ஒரு சாஃப்ட்டு. மத்தியானம் பாக்ஸுக்கு போட்டு கொடுத்தாக்க நல்லா அப்படியே இருக்கும் அந்த சாஃப்ட்னஸ்ஸு. நீங்கள் இது ரொம்ப கஷ்டப்படாமல் கொஞ்சம் ஓமம் வீட்டில் இருந்தால், ஓமம் வந்து உங்களுக்கு ஸ்டொமக்குக்கு அவ்வளோ நல்லதுங்க, ஜீரண சக்திக்கு அவ்வளோ நல்லது. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் ஆன்ற ஆப்ஷன் வரும். அது ப்ரெஸ் பண்ணால் தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். கேபேஜ் வச்சு நல்லா சின்ன சின்னதாக நல்லா அதை வந்து அவ்வளோ இதாக பொடி பொடியாக நறுக்கிட்டு இது மாவோடு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா, ஆக்சுவலாக இது வந்து ஏன் வந்து மற்ற காய் சில காய்கள் வந்து செய்யும்போது ஸோ அதில் வந்து தண்ணி சக்தி இருந்தால் இந்த மாதிரி வராது. கோஸில் வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு வாட்டர் இது இல்லாதனால நல்லா அவ்வளோ அழகாக வந்திருக்கு. Thanks for வாட்சிங்.